நிறைய யூடியூபர்ஸுக்கு இன்றைய கவலை என்னன்னு சொன்னால், வியூஸ் போகல, நம்ம லைக்ஸு கிடைக்கல, நம்ம வந்து ரீச் ஆகலை ரீச் ஆகலைன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு பின்புறத்தில் ஒரு ஆள் இருந்து விளையாடுதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டேங்கிற. ஆ யாராவது நம்புறீங்களா நான் சொல்கிற விஷயம்? இங்கே பாருங்க, நேற்று நைட்டில் ஒரு தூக்கமாக வருது. நான் வந்து சந்திரனை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேங்களே, ஒரு ஷார்ட்ஸ் தான் போட்டிருந்தேன், லாஸ்ட்டு ஷார்ட்ஸு. அதில் வந்து அதில் நான் பேசி தான் வீடியோ போட்டிருப்பேன் பார்த்துருங்க. போயிட்டு வந்து மேலே அடுத்து வந்து அடுத்த ஸ்டெப்பு பேசலான்னு போச்சுன்னா என்னோட மைக்ரோஃபோன் வேலை செய்யலைங்க. யூடியூப் உண்மையில் மைக்ரோஃபோனை வேலை செய்யாமல் ஆக்குமான்னு சொல்லிட்டு நல்லா சிந்திங்க, சிந்திச்சு செயல்படுங்க. இது நான் எத்தனை வட்டம் சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க. அதாக எனக்கு பெரிய சங்கடம் பார்த்துடுங்க. மனசில் பெரிய கவலை என்னன்னு சொன்னால், நான் எவ்வளோ தூரம் சொன்னாலும் நீங்கள் வந்து இல்லை இல்லை நீங்கள் நல்லா இருக்கணும் தாங்க நாங்கள் வந்து முயற்சி எடுக்கிறேன். இந்த யூடியூபர்ஸ் வந்து வளரணும், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்து யூடியூபர்ஸ் வந்து வளரணும், அந்த நோக்கத்தோடு தான் நான் அந்த முயற்சி எடுக்கேன். எல்லாரும் என்ன யோசிக்கிறீங்கன்னு சொன்னால், இல்லை எல்லாம் ஒர்க் அவுட்டு சூப்பராக தான் போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. இல்லைங்க, நான் இப்போ ரெண்டு படம் போடுறேன், இதில் பாருங்கள். அதில் வந்து மைக்ரோஃபோனும் ஆன் ஆகலைங்க.
நல்லா பாருங்க, இந்த லிஸ்ட்டில் மைக்ரோஃபோன் இருக்கான்னு பாருங்க. அதுக்கு அடுத்து இந்த ஆரோவை ப்ரெஸ் பண்ணால் அடுத்த லிஸ்ட் வருங்க. அந்த லிஸ்ட்டில் கூட இல்லைங்க. வேறு ஃபங்க்ஷன் எல்லாமே இருக்குது, இந்த வாய்ஸ் ஓவர் மட்டுமே இங்கே இல்லைங்க. நல்லா பாருங்க, உங்களுக்கு புரியுங்க கண்டிப்பாக. புரியலைன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாவது இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கரெக்டாக பார்த்துக்கோங்க.
ஒரு வீடியோ எடுத்துட்டு மைக்ரோஃபோனில் தான் நாங்கள் பேசியோ பாடல் பாடியோ போடுவோம் இல்லையா? அது யூடியூபர்ஸ் நிறைய பேருக்கு அந்த நிலைமை இவ்வாறு தான் உள்ளது. அதனால தான் ரீச் ஆகலை. மற்றபடி கொஞ்சம் பேரை ரீச் ஆக்குவாங்க. ஏன்னு சொன்னால் கொஞ்சம் பேராக ரீச் ஆகாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் எல்லாருக்கும் டவுட் வந்துடும். அதுக்கப்புறமாட்டு இந்த சீன நாய்களை எல்லாம் பிடிச்சி கொத கொதன்னு சொல்லிட்டு சதைச்சு போடுவாங்க எல்லாரும் சேர்ந்து. அதனால என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், கொஞ்சம் பேர்ட்ட விளையாடல, கொஞ்சம் மேக்சிமம் கொஞ்சம் பேர்ட்ட விளையாடிட்டு கொஞ்சம் பேர்ட்ட விளையாடல. இது நான் எவ்வளோ கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி சொல்கிறேன் பார்த்தீங்களோ. அவனோளுக்கு இப்போ விங்கு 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 விங்குன்னு சொல்லிட்டு கொதிக்கும், அப்படியே பொருளும் இருந்து அவங்க எல்லாரும். புரியுதா? நான் வந்து எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி சொல்கிறேன். ஆனால் இதுலேயும் அழகாக தான் மூமெண்ட் ஆகிட்டே இருக்குது. வெளியில் தெரியாத வண்ணம் சூப்பராக மூமெண்ட் ஆகுது பார்த்தீங்களா? கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லி நான் அவனோளுக்கு இப்போ எனக்கு மேலே இது என்னடா புதிய விஞ்ஞானிங்க நம்ம நாட்டுக்கு வந்துட்டானோ, எல்லாத்தையும் தெரிஞ்சு கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி சொல்லியானு சொல்லிட்டு அவனுங்களுக்கு இப்போ சகிக்காது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க. நம்ம யூடியூப் சிவோக்கி முக்கியமாக தெரியணுங்க. அவங்களுக்கு இங்கே அடிமட்டத்தில் என்ன நடக்குன்னு தெரியாது. அதனால யூடியூப்பு, கூகுளு, புது பெரிய பெரிய கம்பெனிகள் வந்து நஷ்டத்தில் ஓடுதுன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னால் ஈடு கட்ட முடியாது. இதனால தாங்க வேலை இழப்பை சந்திக்கிறோம்.
இதுக்காக தான் சொல்கிறேன், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கன்னு. இப்போமாவது புரியுதா? இவ்வளவு டீட்டெயில்ஸாக உங்களுக்கு தாரேன். இருந்த பிறகு நீங்கள் ஷேர் பண்ணலைன்னு சொன்னால் என்னுடைய தப்பு இல்லைங்க, உங்களுடைய முட்டாள்தனம் தான். வருங்கால சந்ததிகள் எவ்வாறு வாழ போகிறீங்கன்னு தெரியல. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ண சொல்கிறேன். நன்றிங்க.
ஒரு ஷார்ட்ஸ் நம்ம அப்லோட் பண்ண ரெடி ஆகும்போது மைக்ரோஃபோனு இதில் மேலே ஸ்டெப் ஸ்டெப்பில் மைக்ரோஃபோன் இல்லைன்னு சொன்னால் அந்த கீழே இருக்க ஆரோவை ப்ரெஸ் பண்ணோன்னா அடுத்த ஸ்டெப்பு வரும். அடுத்த ஸ்டெப்பில் கண்டிப்பாக என்ன செய்யணும்னா அந்த மைக்ரோஃபோன் இருக்கும், ட்ரிம் பண்ணுறது இருக்கும், நம்ம எடிட் பண்ணுறதுக்கு எல்லாத்துலேயுமே இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் மைக்ரோஃபோனை காணவே இல்லைங்க. மைக்ரோஃபோன் இருந்தால் தாங்க நம்மளுடைய வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண முடியும், இல்லைன்னா ஒரு சாங் பாடி போட முடியும். அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் ரொம்ப யோசிக்க வேண்டியது இருக்குது. இங்கே நம்ம நம்ம கூட பேக்ரவுண்டில் இருந்து சூப்பராக விளையாடிட்டு இருக்காங்க. இதனால தாங்க சொல்கிறேன், இதனால தான் நீங்கள் ரீச் ஆகலை, பப்ளிக் பண்ண முடியலை உங்களால். எல்லார்கிட்டையும் விளையாடுனா கரெக்டாக கண்டுபிடிச்சி கண்ணி வச்சு போடுவாங்கன்னு நினச்சிட்டு தான் சீனாய்கள் குறிப்பிட்ட சில சேனல்களுக்கு பின்னே இருந்து விளையாடுறாங்க. இதை கரெக்டாக இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா இதே போல் ரீச் ஆகாமலே ரொம்ப நல்லா இருப்பீங்க.